இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசுவை பின்தொடர விரும்பியவர்கள். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த பகுதியில் இயேசுவை பின்பற்றுவதில் நாட்டம் கொண்டிருந்த இரு சீடர்களை பற்றி மத்தேயு குறிப்பிடுகிறார். சீடத்துவம் எளிதல்ல, மாறாக நெருங்கிய உறவுகளை துறந்து தமக்கென எதுவுமே வைத்து கொள்ளாத இயேசுவை பின் செல்வதே சீடத்துவம். இதை தொடர்ந்து வரும் காற்றையும் கடலையும் அடக்கும் நிகழ்ச்சி. நம் துன்பங்களிலே இயேசு நமக்கு ஆறுதல் தந்து ஆற்றுப்படுத்துவார் என்ற நம்பிக்கையில்தான் நம் சீடத்துவம் தழைக்க முடியும் என்ற உண்மையை சொல்லுகிறது. இந்த இயற்கையை அடக்கும் வல்ல செயல் பற்றி மக்களின் வியப்பு, இயேசுவின் மீது அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கை மகிழ்ச்சியின் வெளிப்பாடு ஆகும். அன்பார்ந்தவர்களே, சீடத்துவம் என்பது சில முரண்பாடுகளின் உள்ளடக்கம். இயேசுவை பின்பற்ற விரும்புவோருக்கு பல நேரங்களில் அது சாத்தியப்படுவதில்லை. அவரை பின்பற்றவே மாட்டேன் என்று எண்ணும் சிலருக்கு அது வாழ்நாள் கடமையாகி போய்விடுகிறது. இது அதிசயம் அல்லவா? யூதாசு இயேசுவை பின்பற்ற விரும்பியவன், அவரால் மூன்று ஆண்டுகள் பயிற்றுவிக்கப்பட்டவன் என்றாலும் இயேசுவின் மெய்யான சீடன் என்ற தகுதி அவனுக்கு வாய்க்கப்பெறவில்லை. அதற்கு முற்றிலும் மாறாக தொடக்க திரு அவையை ஒழிக்க தேடியவர் சவுல் தமஸ்கு நகர் செல்லும் வழியில் இயேசுவால் தடுத்தாள் கொல்லப்படுகிறார். பவுலாக உருமாறும் போது இயேசுவின் ஒப்பற்ற சீடராகிறார். இயேசுவை நெருங்க துடிப்பவர் விலகி செல்வதும், அவரிடமிருந்து விலகி ஓடுபவர் இயேசுவால் ஆட்கொள்ளப்படுவதும் அழகிய திருவிவிலிய முரண். இன்றைய நற்செய்தியிலும் அத்தகைய முரண் வெளிப்படுகிறது. நீர் எங்கே சென்றாலும் நான் உம்மை பின்பற்றுவேன் என்ற ஆர்வத்தில் பற்றியெறியும் ஒருவரை தன்னை சுற்றிலும் சிலுவைகளே உண்டு, எதுவும் நிரந்தரமில்லை என்று எச்சரிக்கிறார் இயேசு. இன்னொருவர் பொறுப்புள்ள மகனுக்கான கடமையை ஆற்றிபின் வந்து உம்மை பின் செல்வேன் என்று தயங்கி தட்டி கழிக்கும் போது அழைத்தல் வாழ்வின் உடனடி தன்மையை நினைவூட்டுகிறார் இயேசு. முதலாம் அவரை எச்சரிக்கும் இயேசு இரண்டாம் அவரை துரிதப்படுத்த சொல்கிறார். இயேசு விடுக்கும் அழைப்பை உள்ளத்தில் உணரவும் ஈடுபாட்டுடன் அவரை பின்பற்றவும் வர வேண்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் உண்மையான சீடராக நான் திகழ்கின்றேனா? நம்பிக்கையோடு இயேசுவை பின் செல்கின்றேனா? இயேசுவின் அழைப்பை உணர்ந்து வாழ்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது அழைப்பை ஏற்றுக்கொள்ளவும் உம் மகன் இயேசுவை பின்பற்றவும் உண்மையான சீடராகவும் திகழவும் வரம் தாரும். ஆமீன்.